ஒரு நிமிஷம். ஹலோ,
ஸ்டேட் பேங்க் மேனேஜர் பேசுது சார்.
ஆ சொல்லுங்கள்.
உங்களுக்கு கார்டு இருக்கு இல்லையா, அந்த கார்டை ரினியூ பண்ணணும். கார்டு மேலே பதினாறு நம்பர் இருக்கும். அந்த பதினாறு நம்பர் கொஞ்சம் சொல்கிறீங்களா சார்?
பையா, இது ரொம்ப பழைய ஸ்கேமு, தயவு செய்து ஃபோனை வச்சுருங்க. இந்த மாதிரி பழைய ஸ்கேமெல்லாம் நம்ம கடந்து வந்துட்டோம். இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஸ்கேம் பற்றி பார்க்கலாம். Delhi யில் நடந்த ஒரு சம்பவத்தை உங்களுக்கு சொல்கிறேன். Delhi யில் ரோஹிணி அப்படிங்கிற இடத்துல எழுபது வயசு ரிட்டையர்டு இன்ஜினியர் ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தார். அவருக்கு ஒரு நாள் திடீர்னு ஒரு ஃபோன் கால் வருது. அவர்கிட்ட நார்காட்டிக்ஸ் பீரோலேருந்து பேசுகிறோம் அப்படின்னு ஒருத்தர் பே சொல்கிறார். அவர்கிட்ட அவருடைய பேர், அடையாள அட்டை தகவல்கள்லாம் முதல்ல வாங்கிக்கிறார். வாங்கிட்டு அவர்கிட்ட அவர் தைவான் நாட்டிலிருந்து தடை செய்யப்பட்ட போதைப் பொருள் பார்சலில் வந்திருக்குது உங்களுக்கு, அதை நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறோம், அதனால் உங்களை கைது செய்ய போகிறோம், இது வந்து ஒரு மிகப்பெரிய போதைப்பொருள் கடத்தல் சம்பவமாக இருக்குது அப்படின்னு சொல்லி முதல்ல அவர் பயம் காட்டிடுறாங்க. அவரும் பயந்து போயிடுறாரு. ஐயோ சார், எனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு. அதை எப்படி நாங்கள் நம்புறது, உங்களை விசாரிக்கணும், நீங்கள் முதல்ல என்ன பண்ணுறீங்கன்னா தனியாக ஒரு ரூமுக்குள்ளே வந்துருங்க, வீடியோ கால் பண்ணுறேன், பேசுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அந்த முதியவரும் ஒரு தனியாக ரூமில் போய் உட்காந்து வீடியோ காலில் பேசுகிறார். அதில் கஸ்டம்ஸ், நார்காட்டிக்ஸ் பீரோ இப்படின்னு சொல்லி நிறைய அதிகாரிகள் பேசுகிற மாதிரி மாறி மாறி அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இந்த போதைப்பொருள் தைவான்லேருந்து வந்திருக்குது, இதுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம், நீங்கள் இதில் என்னவா இருக்கீங்க, இந்தியா ஃபுல்லாக இந்த ட்ரக் மாஃபியாவில் உங்களுக்கு தொடர்பு இருக்குதா, இந்த மாதிரியெல்லாம் தொடர்ந்து கேள்வி கேட்டு அவரை ஒரு மிரட்டலுக்கு உள்ளாக்குறாங்க. அவர் வந்து அந்த மிரட்டலுக்கு அடிபணிஞ்சிடுறாரு, பயந்துடுறாரு. ஏன்னா ரொம்ப கௌரவமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய அவர் மான மரியாதைக்கு அஞ்சி இது ஏதோ பெரிய ஸ்கேம் போல இருக்குது, நம்மளை யாரோ சிக்க வச்சுருக்காங்கன்னு பயந்துடுறாரு. அதை ரொம்ப சாதகமாக அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த ரூமில் எட்டு மணி நேரம் வீடியோ கால் பேசியிருக்காங்க அவர்கிட்ட. கேமராவை ஆஃப் பண்ணாலோ அல்லது கேமராவை எந்த பக்கமாவது திருப்பினாலோ உடனடியாக உங்களை கைது பண்ணிடுவோம், எங்களுக்கு உங்கள் வீட்டு பக்கத்திலேயே அதிகாரிகள் தயாராக இருக்காங்க கைது பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. வீட்டில் இருக்கவங்களும் இவர் ஒரேடியாக அந்த ரூமில் அடைஞ்சு கிடக்கிறாரு, என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு ஒரு சந்தேகத்துக்குள்ளாகிறாங்க, கேட்குறாங்க. என்னை தனியாக விடுங்க, நான் கொஞ்சம் நான் கழித்து வரேன், ஒரு சிக்கல் அப்படி இப்படின்னு சொல்லி இவரும் சமாளிச்சுட்டு அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறாரு. இதற்கிடையில் அவங்க உங்களை நாங்கள் காப்பாற்றுறோம், சட்ட ரீதியான பிரச்சனைகளுக்குள்ளே நீங்கள் சிக்காமல் இருக்கணும்னா எங்களுக்கு பணம் தேவை, இந்த பணத்தை கொடுத்து பெனால்ட்டியை கட்டிடுங்க, இல்லை இந்த கேஸை வந்து நீங்கள் இதுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி ஃபைல் பண்ணி இது பண்ணணும்னா அதுக்கு நிறைய செலவுகள் ஆகும், அதை நாங்களே சரி பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக கிட்டத்தட்ட அவருடைய சேவிங்ஸில் இருந்த பத்து கோடி ரூபாயை பறிச்சிடுறாங்க. அவருக்கு அதுக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இருந்த பணத்தை எல்லாம் கொடுத்துட்டாரு. இந்த எட்டு மணி நேர விசாரணைக்கு இடையில இன்னொருத்தர் மும்பையிலேருந்து போலீஸுன்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் கெட்டப்லேயே வீடியோ காலில் வர்றார்.
வந்துட்டு, சார் நான் வந்து உங்களை காப்பாற்றுறேன், இந்த கேஸ் கடைசியாக என்கிட்ட தான் வரும், இந்த மாதிரி உங்கள் பேரில் வந்த போதைப் பொருளுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி நான் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிடுறேன் அப்படின்னு நம்பிக்கையை கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அவரும் பணம் கேட்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு கட்டத்தில் இவரோட சேவிங்ஸில் இருந்த மொத்த பணமும் காலியாகிடுச்சு. அடுத்த கட்டமாக அவங்க உங்கள் பசங்களோட அக்கௌண்ட்லேருந்து பணத்தை எடுத்து கொடுங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு விரக்தி ஆயிடுறாரு அவர். இதுக்கு மேலே என்ன பண்ணுறது அப்படின்ட்டு, சரி என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ காலை கட் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. அப்போ தான் அவருக்கு தெரிய வருது, இவர் வந்து பொருளாதார மோசடியில் சிக்கி தன்னுடைய பணத்தை இழந்திருக்காரு. இது சமீப காலமாக இந்தியா ஃபுல்லாக எல்லா மாநிலங்களிலும் இதே மாதிரி குறிவைக்கப்பட்டு பணம் பறிக்கப்பட்டிருக்குது. இது தொடர்பாக தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களை ஏமாற்றி உங்ககிட்ட இருந்து பணம் பறிக்கிற மோசடி தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் சொல்கிறபடி பார்த்தா உலகத்திலேயே America, china வுக்கு அடுத்து மூன்றாவது இடத்துல பொருளாதாரத்தில் உயர்ந்து நிற்கக்கூடியது சைபர் கிரைம் மோசடிகள் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்குள்ள இந்த சைபர் கிரைம் மோசடிகள் பத்து புள்ளி அஞ்சு ட்ரில்லியன் டாலர் அளவுக்கு அதிகமாகும் அப்படின்னும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள உலகம் முழுவதும் இந்த மோசடி இருபத்தி மூணு ட்ரில்லியன் டாலர் அளவை எட்டும் அப்படின்னு ஒரு ஆய்வு நம்மளை அச்சுறுத்துது. தவிர்க்க முடியாத இணைய உலகில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லாருமே கையில் மொபைல் வச்சுருக்காங்க. ஒரு காலத்தில் பேசுகிறதுக்கு வச்சுருந்த மொபைலில் இன்னைக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, வீடியோ பிடிக்கிறதுக்கு, பணப்பரிவர்த்தனைகள் செய்கிறதுக்கு, நமக்கு தேவையான பொருட்களை வாங்குறதுக்கு, இதையெல்லாம் தாண்டி பொழுதுபோக்குக்கும் அந்த ஃபோனை யூஸ் பண்ணுறோம். இப்போது இந்த மாதிரியான மோசடிகள் பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், டெலகிராம் இந்த மாதிரி ஆப்பை பயன்படுத்தியும் நடத்தப்படுது. இந்த பொருளாதார மோசடிகளில் நிறைய வகைகள் இருக்குது. ஒன்று, நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு அதை விட பல மடங்கு லாபம் தரும், இந்த மாதிரி சொல்கிறது. இன்னொன்று, ஆன்லைன் ட்ரேடிங் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மோசடி செய்கிறது. மேலும் இன்னும் சில வகைகள் இருக்குது. அதாவது நீங்கள் ப்ரொமோட் பண்ணணும், ரிவ்யூஸ் பண்ணணும், இதுக்கெல்லாம் உங்களுக்கு பணம் வரும் அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. இதில் எப்படின்னா, நீங்கள் ஒரு பணத்தை இன்வெஸ்ட் பண்ணால் ஆரம்ப கட்டத்தில் உங்களுக்கு அதிலிருந்து லாபம் வரும். அந்த லாபத்தை கொடுத்து உங்களுக்கு ஆசை காட்டி அதிகப்படியான பணத்தை இன்வெஸ்ட் பண்ண வைப்பாங்க. இந்த பணம் இன்வெஸ்ட் பண்ணப்பட்ட பிறகு அதை திருப்பி எடுக்கிறது முடியாத காரியமாயிரும். அதுக்குள்ளே நீங்கள் நிறைய பணத்தை இழந்துருவீங்க. இது ஒரு வகை. நான் ஏற்கனவே Delhi யில் நடந்த அந்த மோசடியை சொன்னேன். அதே மாதிரி ஹைதராபாத்தில் ஒன்று நடந்துச்சு. இதே மாதிரி கோடிக்கணக்கில் பணம் வைத்திருந்த ஒரு முதியவர்கிட்ட ஒரு லேடி வந்து ஃபோனில் பேசுகிறாங்க. நாங்கள் இந்த மாதிரி ட்ரேடிங் பண்ணுறோம், இந்த மாதிரி ட்ரேடிங் ஆலோசனைகள்லாம் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி இலவசமாக முதல்ல ட்ரேடிங் ஆலோசனைகள் கொடுக்காங்க. பங்குச்சந்தையில் அவர் முதலீடு செய்கிறார். ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த லேடி மேலே இவருக்கு ரொம்ப நம்பிக்கை வந்துடுது. நம்பிக்கை வந்த பிறகு அந்த லேடி என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் கம்பெனி மூலமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு லாபம் பல மடங்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவங்களுடைய ஆப்பை டவுன்லோடு பண்ணுற அவர் அதில் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. அந்தந்த காலகட்டத்தில் அதில் வரக்கூடிய லாபத்தையும் அந்த ஆப்பில் அவர் பார்க்குறாரு. இவங்க சொன்ன மாதிரியே நல்ல லாபம் வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பணத்தை எடுக்கலாம் அப்படின்னு அவர் முடிவு பண்ணும்போது தான் சிக்கல் ஆரம்பிக்குது. பணம் எடுக்கணும்னா நீங்கள் எங்களுக்கு இருபது பர்சன்டேஜ் பணம் கொடுக்கணும், அதாவது சர்வீஸ் காஸ்ட்டாக இருபது பர்சன்டேஜ் கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இவர் நம்மக்கிட்ட தான் லாபம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இருபது பர்சன்டேஜை கட்டுறாரு. அதுக்கப்புறம் பணம் எடுக்க முடியல. உடனே அவங்க இதுக்கு இந்த டேக்ஸ் கட்டணும், அந்த டேக்ஸ் கட்டணும், அப்படி கட்டணும், இப்படி கட்டணும்னு பணத்தை எவ்வளவு அவங்க அவங்க கிட்டேருந்து சுருட்ட முடியுமோ சுருட்டிடுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே விரக்தி அடைஞ்ச அவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாரு. அதுவும் ஒரு மோசடின்னு தெரிய வருது. இப்படி பணம் வைத்துக்கொண்டு விழிப்புணர்வு இல்லாதவங்களை குறி வச்சு தான் இந்த மோசடி நடக்குது. எல்லாத்துக்கும் இந்த மாதிரியான ஃபோன் கால்ஸ் வந்திருக்கலாம். உங்களுடைய பார்சல் ஒன்று வந்திருக்குது, அதில் போதைப்பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லி மோசடி பண்ணுறது, நிதி நிறுவனத்திலேருந்து பேசுகிறோன்னு சொல்லி மோசடி பண்ணுறது, அல்லது நீதித்துறையிலேருந்து பேசுகிறோன்னு சொல்லி மோசடி பண்ணுறது, இப்படியான மோசடிகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதனால தான் மத்திய அரசு இப்போது எல்லாருடைய ஃபோன்லேயும் நீங்கள் கால் பண்ணிங்கன்னா அந்த விழிப்புணர்வு வாசகம் கிடைக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது உலகத்துக்கே அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய அளவில் இந்த சைபர் கிரைம் முன்னேறிக்கிட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பத்து புள்ளி அஞ்சு ட்ரில்லியன் டாலர் சைபர் கிரைம் மோசடிகள் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெறும் பன்னெண்டு புள்ளி அஞ்சு பில்லியன் டாலராக இருந்த மோசடிகள் தான் ரெண்டே வருஷத்தில் இவ்வளவு பெரிய அளவிற்கு மாறி இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாற்பத்தி ஐந்து சதவீத நடுத்தர வர்த்தக நிறுவனங்கள் இந்த சைபர் கிரைம்னால பாதிக்கப்பட்டிருக்குது. இந்தியாவில் மட்டும் சுமார் நாலு கோடியே இருபது லட்சம் பேர் இந்த சைபர் கிரைம்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சென்னையில் ஜனவரி முதல் ஆகஸ்ட் வரை ஆணையர் காவல்துறை ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்ட சைபர் கிரைம் வழக்குகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது. அதில் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது வழக்குகள் இது போன்ற நிதி மோசடியை தான் பதிவு செஞ்சுருக்காங்க. இந்தியா முழுவதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி முதல் மார்ச் வரை பதிவான சைபர் கிரைம் குற்றங்களின் எண்ணிக்கை எண்பத்தி ஆறாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஏழு, வெறும் மூணே மாசத்துல. அதில் வாட்ஸ்அப் மூலமாக ஏமாற்றப்பட்டது நாற்பத்தி மூன்றாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு, இன்ஸ்டாகிராம் மூலமாக பத்தொன்பதாயிரத்தி எண்ணூறு மோசடிகள் நடந்திருக்குது. அதே போல் டெலிகிராம் மூலமாக இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பது மோசடிகள் நடந்திருக்குது. அதனால தான் இப்போது இந்திய அரசு இந்த சைபர் குற்றங்களை தடுப்பதில் ரொம்ப முனைப்பு காட்டிட்டு வராங்க. ஒவ்வொரு மாநில அரசும் கூட சைபர் கிரைம் குற்றங்களை தடுப்பதற்காக புதிய பிரிவுகளை உருவாக்கி அதை என்ன மாதிரியான முறைகளில் தடுக்க முடியும் மற்றும் குற்றவாளிகளை எப்படி கண்டறிய முடியும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமாக பயிற்சி சோதனைகளை மேற்கொண்டுட்டு வராங்க. இன்னும் இந்த மாதிரியான சைபர் கிரைம் செய்கிறவங்க உள்நாட்டில், வெளிநாட்டில் அல்லது வேறு எங்காவது ஒரு மாநிலத்தில் இருந்து கொண்டு கூட இந்த குற்றங்களை நிறைவேற்றலாம். இந்தியா மாதிரியான மக்கள் தொகை அடர்த்தி அதிகமுள்ள நாடுகளில் இந்த குற்றவாளிகளை கண்டுபிடிப்பது சிரமமாக இருந்தாலும் கூட காவல்துறையின் செயல்பாடுகள் நம்பிக்கை தரக்கூடியதாக தான் இருக்குது. இது போன்ற சைபர் குற்றங்களை நீங்கள் கீழே இருக்கிற இந்த லிங்கில் பதிவு செய்யலாம், அல்லது ஒன்று ஒன்பது மூன்று ஜீரோ அப்படிங்கிற எண்ணுக்கு அழைச்சி புகாரை பதிவு செய்யலாம். அவசர அழைப்பாக ஒன்று ஒன்று இரண்டுங்கிற நம்பருக்கும் நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லலாம். இதுபோல் சைபர் குற்றங்கள் உங்களுக்கு நிகழ்த்தப்பட்டால் தாமதிக்கவே தாமதிக்காதீங்க. யோசிக்காமல் உடனடியாக பக்கத்தில் இருக்கிற காவல் நிலையத்துக்கு போய் புகாரை பதிவு செஞ்சுருங்க. ஏன்னா சைபர் குற்றவாளிகளுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய கால தாமதம் தான் அவங்களுக்கு மிகப்பெரிய பயனுள்ளதாக அமையும். அதுக்குள்ளே உங்கள்கிட்ட இருந்து எவ்வளவு பணத்தை மோசடி செய்ய முடியுமோ செஞ்சுருவாங்க. சைபர் குற்றங்கள் நாளுக்கு நாள் வேறு தளத்தை நோக்கி நகர்ந்துக்கிட்டே இருக்குது. அதற்கு ஏற்றாற் போல் நம்மளும் விழிப்புணர்வோடு இருக்கணும். இந்த வீடியோ பண்ணும்போது ஒரு கால் வந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி ஓடிபி நம்பர் சொல்லுங்கள், உங்களுக்கு ப்ரைஸ் கிடச்சிருக்குது, உங்களுக்கு நாங்கள் வந்து ஆஃபர் பண்ணுறோம், இந்த மாதிரியான உங்களை நம்ப வைக்கக்கூடிய அளவில் பேசி உங்ககிட்ட இருந்து உங்கள் மொபைலை ஹேக் பண்ணி அதிலிருந்து பண பரிவர்த்தனை செய்து உங்கள் பணத்தை மோசடி செய்வதற்கான ஏகப்பட்ட வாய்ப்புகள் இணையதளத்தில் கொட்டி கிடக்குது. அதை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. உங்கள் அடையாளங்களை பயன்படுத்தி உங்கள் மூலமாகவே இந்த மாதிரி மோசடிகள் நடைபெறுவதும் தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது. அதனால் ஓடிபி நம்பர்களை யாருக்கும் பதிவு பண்ணாதீங்க. வங்கிகளிலிருந்து அழைப்பதாக சொன்னால் கூட நேரடியாக வங்கிக்கு போய் விசாரித்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. மேலும் ஏமாற்றப்பட்டதாக தெரிந்தால் நான் ஏற்கனவே சொன்னபடி அந்தந்த தளங்களில் போய் நீங்கள் உடனடியாக புகார் அளித்தால் உங்கள் பணம் பாதுகாக்கப்படும்.